Hello MAKALEY, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு vlog தாங்க பார்க்க போகிறேன். என்ன vlogன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் மதுரையில் தான் இருக்கோம். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தைப்பூசத்துக்கு தாத்தாவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த விரதம் விட்டோம்னு சொன்னோம் பார்த்தீங்களா. அதனால் பார்த்தீங்கன்னா அது பாதியோடு இருந்துச்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னா மீதி வீடியோ தான். ஸோ மார்னிங்கே பார்த்தீங்கன்னா எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். நாங்கள் வந்ததும் பார்த்தீங்கன்னா வீட்டில் சமையல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, விரத சாப்பாடு மாதிரி விடுறதுக்காக. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா தாத்தாவுக்கு ஃபோட்டோலாம் வச்சு அலங்காரம் பண்ணி எல்லாமே பண்ணிவிட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு பொறுமையாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது பாயாசம் எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க.
இதுக்குள்ளயா ரசத்தை ஊத்த?
நாங்கள் பார்த்தீங்கன்னா சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். பட் என்னதான் இருந்தாலுங்க நார்மலாக சாப்பிட்றதுக்கும் இந்த விரத சாப்பாடு சாப்பிட்றதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த விரத சாப்பாடு சாப்பிடும்போது அவ்வளோ பிடிக்குங்க. சீரியஸாகவே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் சாப்பிட்ற மாதிரி எனக்கே ஃபீல் ஆகும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கும் தோணியிருக்கா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் பொறுப்பாக சாமியை கும்பிட்டு வந்து நின்றுட்டுருக்கோம். இப்போ தாத்தாவுக்கு பார்த்திங்கன்னா திதி கொடுத்தாச்சு. கோயிலே பார்த்திங்கன்னா கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு இலையெல்லாம் வச்சு அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சாப்பாடு எல்லாமே தாத்தாவுக்கு வச்சிட்டு இருந்தோம் நாங்கள். ஸோ வச்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விளக்கெல்லாம் போட்டு எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அப்படி போயிட்டு இருந்துச்சு. நாங்கள் பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்றதுக்காக லைனில் நின்றுட்டு இருந்தோம். ஏன்னா ஒவ்வொரு ஆளாக பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டு வருவோம் அப்படின்ட்டு. மொதல் பார்த்திங்கன்னா அம்மாச்சி தான் கும்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ பத்தி சூட எல்லாத்தையுமே பொருத்தி எல்லாத்தையுமே காட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க தானே காட்டணும் மொத ஆளாக. ஏன்னா இது பார்த்திங்கன்னா தாத்தா இறந்து ரெண்டாவது நாள் வருஷத்திதி. ஸோ அதனால் அவங்க தான் காட்டிகிட்டு இருந்தாங்க பொறுப்பாக. நாங்கள் பார்த்தாங்கன்னா சாமி கும்பிட்றதுக்காக லைனில் நின்றுட்டு இருந்தோம். ஸோ எல்லாமே எடுத்து பக்காவாக வச்சதுக்கப்புறம் பத்தி எல்லாத்தையுமே காட்டிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் காட்டி முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் பார்த்திங்கன்னா அப்படியே எல்லாத்தையுமே எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருந்தோம். ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா என்னென்ன நடந்துச்சு எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக கடைசி வரை பாருங்கள். ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நைட்டு இன்னொன்றுக்கு போனேன். அதை வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன். அது சூப்பராக இருந்துச்சுங்க. ஸோ அது வந்து அடுத்த வீடியோவில் வரும். அதை நீங்கள் மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா செம்மையாக இருந்துச்சு. நானே ஃபஸ்ட் டைம் அதுக்கு போனேன். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம முடிச்சிடலாம் அப்படின்ட்டு நான் பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே பக்காவாக நாங்கள் பண்ணி முடிச்சிட்டோம். திருப்தியாக இருந்துச்சு மனசுக்கு. அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா நிறைவாக இருந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சொல்லியிருந்தேன்ல, பாட்டி பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒவ்வொரு ஆளாக போய் சாமி கும்பிட்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஆ
சூடம் பொத்தணுமா? இரு வரேன். வேற தட்டு கொடுக்குறேன். அந்த தட்டுக்கு போ.
ஆ
அந்த இதில் வைக்காத, இதில் வைக்காத,
அதுலயே வைக்க.
அதுக்கு தான் பார்க்குறேன்.
அதில் வைக்காத.
ம்.
இந்தா.
விபூதி போட்டுக்கிடுவோமா?
ம், இப்படி விபூதியை போடு.
ம்.
அந்தா இருக்காரு, அந்தா இருக்காரு, அந்த இருக்குதுமா விபூதி.
எடுத்து
இந்த கதை
இல்லை எடு
கொடுமா, எட்ட மாட்டேங்கி.
எட்டணும்.
எடுறா இலை.
அங்கே எட்டலை.
ம், அதை போடு.
கொஞ்சோண்டு.
ஏன்டா அப்படி இருக்கு சட்டை?
அந்த கால்.
கொஞ்சம் இஞ்சி சும்மா இலையில வைக்கிறேன்.
காலை கழுவி போ.
என்னம்மா?
அப்பளத்தை தூக்கிட்டு போட்டு. நல்லா வேண்டிக்கடா.
ஆமாம்.
ஆமாம்,
அந்த பாலை வச்சுட்டியப்பா.
நல்லா கை காலை சூட்டை கொடுக்கணும், நல்லபடியாக வாழ வைப்பா அப்படின்ட்டு.
எப்பா வாப்பா, இந்த பாலை ஊற்றலையாப்பா?
ஆமாம், இருங்க, இது கொதிக்கட்டும், வேகட்டும், வத்திக்கிட்டு
கும்பிடுங்க. இந்த அவங்களுக்கு தண்ணியாக இருக்கு, ஊற்றுப்பா சும்மா.
ரொம்ப அதுவே தனியாக இருக்குது.
என்ன செய்த? என்ன எடுத்துக்கிட்டீங்க?
இருக்கட்டும், சரி இருக்கட்டும். அப்புறமா
அமர்த்திடு. நான் அவ்வளோ இது வேண்டாம், அவ்வளோ இது வேண்டாம். அவ்வளோ இருந்தாக்க போடுவாங்க.
அப்பா இன்னும் ரெண்டு வருஷம் வைப்பான்னு
பேத்தியா கும்பிட்டுக்கோ.
பேத்தி பேத்தி பேரன் நினச்சிக்கிட்டே
ஆமாம், இந்த தர்சன் வந்திருந்தா அதை விட சந்தோஷப்பட்டிருப்பாரு.
தரிசன் சிவா
ரெண்டு பேரையும் வந்திருந்தாங்கன்னா அதை விட சந்தோஷப்பட்டிருப்பாரு.
அவர் கொடுத்தது பூரா பேரன் பேத்தி.
சரி, எவ்வளோங்க தச்சியாம்மா?
தச்சியா கொடு தச்சி.
ஏய், சாமி கும்பிடு, தொட்டு கும்பிடு.
சாமி கும்பிட்டுக்கோ. தாத்தா தாத்தா கும்பிட்டுக்கோ.
தாத்தா கும்பிடு.
பாப்பா ஆ தொட்டு கும்பிட்டுக்கோ. ஓய் ம் பூசிக்கோ பூசிக்கோ.
பேரம்பேத்தியை தான் அவருக்கு உசுறு.
வா கும்பிடு வா.
மூக்கெல்லாம்
வா.
வாத்தா சிவகார்த்திகா, சிவகார்த்திகா வாத்தா.
வா.
இந்த தாத்தா கூப்பிட்றேன்.
சிவகார்த்தி எங்கே பாரு.
கல்பனா கல்பனான்னு கிடப்பாரு.
ஹாய்.
வச்சாச்சு. இன்னும் மறுபடியும் வாங்க.
ஆமாம், ஒரு மகன் கட்டையா
ஆமாம். சில.
ஆமாம், போகும்போது இஞ்சிரும்.
ஓ ஓடியாங்க வாங்க வெறி குண்டு.
எங்க வரி குண்டு?
சவுண்டே கேட்கல.
தாத்தாயை கூப்பிடுப்பா, நீ கூப்பிடுறா.
கூப்பிடு கூப்பிடு.
இவ கூப்பிட்டுச்சு அம்மாச்சி, நீங்களும் கூடுங்க.
புறா தான் பறக்குது.
விடுங்க, எந்த ஜீவராசி சாப்பிட்டா என்ன
புறா தான் பறக்குது.
அப்படியே இருக்கட்டும்.
தெரியுற மாதிரி.
அப்புறம் சாப்பிட்டுக்குங்க. வா,
வாங்க போவோம்.
இந்த இதை கொண்டு போ. பார்த்து வரேன் போ.
ஸோ பார்த்துருப்பீங்க, இப்படி தான் நாங்கள் கும்பிட்டுருந்தோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே காக்காக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ எல்லாத்தையுமே சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயாச்சு. ஏன்னா விரத சாப்பாடு சாப்பிடணும் இல்லையா, செம பசிங்க உண்மையாகவே. காலையிலேருந்து பட்னி போட்டு சாவடிச்சிட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா எப்படா சோறு போடுவீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா ஆளாளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு உறக்கத்தையே போட்டு முடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மணி 2 மணிக்கிட்டே ஆயிடுச்சு. கடைசி வரையும் இவங்க சோறு போட மாட்டாங்கடா அப்படிங்கிற நிலைமைக்கு ஆயிடுச்சு. எப்படா போடுவீங்க அப்படிங்கிற பசி மயக்கமே வந்துருச்சுங்க. கடைசி பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக இலையெல்லாம் போட்டு அரேஞ்ச் பண்ணி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பக்காவாக எல்லாத்துக்கும் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா பசி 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 பசியில் என்ன சாப்பிட்டாலும் பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லாயிருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உண்மையாங்க நான் மொதல் சொன்ன மாதிரி தான் விரத சாப்பாடுங்கிறது விரத சாப்பாடு தாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு அதுவும் அந்த விரத சாப்பாடில் பூசணிக்காய், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வாழைக்காய் பொரியல் அந்த மாதிரி வைப்பாங்க பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. ஸோ அதெல்லாம் சாப்பிடும்போது அப்படியே அப்படியே கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சாப்பாடு உள்ளே போகும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 3 பேர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சோறெல்லாம் போட்டாச்சு. போட்டுட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தேவையான கூட்டெல்லாம் வச்சு அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் அடுத்து நாங்களும் அப்படியே ஒவ்வொரு ஆளாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இவங்க தான் சாப்பிடணும். அதனால் பார்த்தீங்கன்னா இவங்க 3 பேர்த்தையும் அண்ணன் தம்பி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாச்சி. ஸோ இவங்க எல்லாத்தையும் உட்கார வச்சு சாப்பாடையும் போட்டாச்சு. அவங்க பார்த்தீங்கன்னா பொறுப்பாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ உறங்குனது தாங்க அப்படி இருக்கா, அதெல்லாம் கண்டுக்காதீங்க. ஏன்னா நாங்களே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி உறக்கத்தை போட்டு கோயில் குளம்னு அலைஞ்சிட்டு வந்துட்டு இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா மதுரைக்கு வந்துட்டு நாங்கள் என்னமோ ஒரு நாள் தாங்க பிளான் போட்டு வருவோம். பட் போகிறது என்னமோ 3 நாள் 4 நாள் அந்த மாதிரி ஆகி போயிடும். ஏன்னா நல்லா சுற்றி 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 அடிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு தான் நாங்கள் போகவே செய்வோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாள் தான் பிளான் போட்டு வந்துருந்தோம். கிட்டத்தட்ட 3 நாள் கிட்டே ஆயிடுச்சு. வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளும் களத்தில் இறங்கியாச்சு. நான் அப்புறம் எங்கள் வீட்டு குட்டீஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எங்கள் மீனா எல்லாம். ஸோ எல்லாருமே சாப்பிட்றதுக்கு களத்தில் இறங்கியாச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா டக்கு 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 டக்குன்னு சோத்தை வச்சு நாங்களும் பார்த்தீங்கன்னா பொறுப்பாக சாப்பிட தொடங்கியாச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்தது அப்படியே மாற்றி மாற்றி நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தோம். எங்களுக்கு இந்த டே இப்படி தான் போச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா பாய்.